கோவை பெரியநாயக்கன்பாளையம் பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் நோக்கில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ரூபாய் 115 கோடி மதிப்பில் 1.85 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேட்டுப்பாளையம் சாலை பெரியநாயக்கன்பாளையத்தில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள உயர்மட்ட மேம்பாலத்தை பிரதமர் மோடி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதையடுத்து பெரியநாயக்கன்பாளையம் பாஜகவினர் பாலத்தின் முன்பு கோஷங்களை எழுப்பியும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர். கோவை மேட்டுப்பாளையம் சாலை பெரியநாயக்கன்பாளையம் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வந்ததால் அப்பகுதியில் மத்திய அரசின் 115 கோடி ரூபாய் நிதி உதவியுடன் கடந்த 2020 தேசிய நெடுஞ்சாலைத்துறை 4 வழிச்சாலையாக கட்டப்பட்ட இந்த உயர்மட்ட மேம்பாலம் ராமகிருஷ்ணா வித்யாலயா முதல் வண்ணான் கோயில் வரை 1.85 கிலோமீட்டர் நீளமும் 17.6 மீட்டர் அகலத்துடன் கட்டப்பட்டது. 98% பணிகள் முடிவடைந்து சோதனை ஓட்டம் நடைபெற்று வந்த நிலையில் இன்று பாரத பிரதமர் மோடி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இப்பாலத்தை திறந்து வைத்தார். இதையடுத்து பெரியநாயக்கன்பாளையம் பாரதிய ஜனதா கட்சியினர் புதிய மேம்பாலத்தின் முன்பு நின்று கோஷங்களை எழுப்பி பாரத பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் அவ்வழியாக பயணம் செய்த பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு இனிப்புகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சுபாஷ் சந்திரபோஸ், திருநாவுக்கரசு, மாவட்ட செயலாளர் சவுந்தரராஜ், மாவட்ட துணைத் தலைவர் மகாலட்சுமி, பெரியநாயக்கன்பாளையம் நகர பாஜக தலைவர் மகேந்திரராஜ், கூடலூர் நகர தலைவர் மகேந்திரன், ஜெயபிரகாஷ், பெரியநாயக்கன்பாளையம் மேற்கு தலைவர் LIC Balu, OBC மாவட்ட தலைவர் புவனேஸ்வரன், பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு தலைவர் LMW Balu, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பூஜா சவுந்தரராஜ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சாந்தகுமார் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது மாண்புமிகு பாரத பிரதமர், உலகம் போற்றும் உத்தம தலைவர் நரேந்திர மோடிஜி அவர்கள் நமது பெரியநாயக்கன்பாளையம் மக்கள் நீண்ட நாட்களான கோரிக்கையான இந்த பெரியநாயக்கன்பாளையம் பாலத்திற்கு கிட்டத்தட்ட 1.8 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த பாலத்தை இன்று காணொலி காட்சி மூலியமாக புதுடில்லியிலிருந்து தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சி நன்னாளிலே நாங்களும் இந்த பகுதி மக்களுடன் சேர்ந்து நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த 1.8 கிலோமீட்டர் பாலத்திற்கான ஒரு 119 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இந்த பெரியநாயக்கன்பாளையம் மக்களினுடைய நீண்ட நாள் கனவை நிறைவேற்றியிருக்கிறார். இதற்காக நாங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து இதுபோல் மக்கள் பணி ஆற்றிக் கொண்டிருக்கும். மக்கள் எந்த வேலைகள் இருந்தாலும் எங்கள் பாரதிய ஜனதா கட்சியும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் அணுகினால் கட்சி வேலை செய்யும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். நன்றி.